திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது இழந்த செல்வத்தையும் நம்ம இழந்த பதவியையும் மீட்டு தர்ற தேவபுரீஸ்வரர் திருக்கோயில் தேவூர். பாடல் பெற்ற தென்கரை ஸ்தலங்கள் வரிசையில் எண்பத்தஞ்சாவது தலமாக இருக்கிறது இந்த திருத்தேவூர். குபேரனுக்கு அவருடைய செல்வத்தையும் இந்திரனுக்கு அவரோட பதவியையும் மீட்டு அருளிய தலம் அப்படிங்கிற பெருமை பெற்றது இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இறைவருடைய பேர் வந்து வேதபுரீஸ்வரர், கதலிவனேசர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இறைவியுடைய பேர் வந்து மதுரபாஷினி, தேன்மொழி அம்மை அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தர் அருளிய ரெண்டு பதிகங்கள் இருக்குது. இந்த ஊருக்கு எப்படி போகிறது? திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற சாலையில் கீவலூரை அடைஞ்சிட்டு அங்கேருந்து திருப்புரை தூண்டி போகிற சாலையில் தேவூரை நம்ம போய் சேரலாம். திருவாரூர்லேருந்து வலிவலம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற நகர பேருந்து இந்த தேவூர் வழியாக போகிறது. தேவூர் அக்ரஹாரம் அப்படிங்கிற நிறுத்தத்துடைய பேரில் நம்ம வந்து இறங்கினோம்னா கோயிலுக்கு எய்தாப்புலேயே இறக்கி விடுறாங்க. இந்த தலத்து இறைவனை தேவர்கள் வழிபட்டு அருள் பெற்றதால தேவபுரீஸ்வரர் அப்படிங்கிற அவருக்கு பேர். குரு பகவான் வழிபட்டு அருள் பெற்றதால தேவகுருநாதர் அப்படிங்கிற பேர்லையும் இறைவனை அழைக்கிறாங்க. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாட கோயில்களில் இந்த தலத்து ஆலயமும் ஒன்று. மூன்று நிலைகளுடைய கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்து வழியாக உள்ளே வந்தோம்னா தென்புறத்தில் தேவதீர்த்தம் இருக்குது. நேரே கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி நம்ம காணலாம். கீழே உல்சுவத்தில் அறுபத்து மூவர், வலம்புரி விநாயகர், சுப்பிரமணியர், அகலிகை வழிபட்ட லிங்கம், மகாலட்சுமி முதலிய சன்னதிகள் எல்லாம் இருக்குது. நடராஜ சபை தனியே அழகாக இருக்குது. கட்டுமலையின் அடிவாரத்தில் இந்திரன், முருகன், விநாயகர் சன்னதிகள் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. கட்டுமலை ஏறி மேலே போனோம்னா கௌதமர் வழிபட்ட லிங்கம், சோமஸ்கந்தர், நவகிரகம் இவங்களெல்லாம் நம்ம காணலாம். மூலவர் வேதபுரீஸ்வரர், இறைவி மதுரபாசினி இவங்க ரெண்டு பேரும் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. தல விநாயகராக இருக்கிற வலம்புரி விநாயகர் அப்படின்னு போற்றப்படுறாரு. கருவறையத்துக்கு பின்புறத்து சுவற்றில் எப்போதும் காணப்படுற மாதிரி லிங்கோத்பவர் இல்லாமல் அவருக்கு பதிலாக இங்கே மகாவிஷ்ணு காட்சி தர்றாங்க.
நவகிரகத்தில் வியாழ பகவான் வந்து தேவர்களுடைய குரு அப்படின்னு போற்றப்படுறாரு. இந்த தேவர்களுக்கு குருவாக இருக்கிற வியாழ பகவான் இந்த தலத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கி உபதேசம் பெற்றுக்கொண்டார். அதனால இந்த தலத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி தேவகுருநாதர் அப்படிங்கிற பேரில் காட்சி தர்றாரு. இவரோட காலடியில் முயலகன் இங்கே வந்து இல்லை. இந்த தல விருட்சமாக இருக்கிறது வந்து கல்லுலேயே வளர்ற அதிசயமான வாழை மரம். இது வந்து வெல்வாழை அப்படிங்கிற வகையை சேர்ந்தது. தேவர்கள் வந்து இந்த தலத்து இறைவனை வழிபட்டப்போ தேவலோகத்தில் உள்ள வெல்வாழையும் இறைவனை இங்கு வழிபட்டு தலவிருட்சமாக மூலவருக்கு பக்கத்திலேயே அமைஞ்சு விட்டது. இந்த வாழை மரத்துக்கு இன்னும் நீர் யாரும் ஊற்றுறது கிடையாது. கருங்கல்லால் ஆன கட்டுமலையில் வளர்றது இந்த தலத்தில் இருக்க விருட்சம் தெய்வீகத்தன்மையை வந்து காட்டுது. கல்ல வளர்றதுனால இந்த வாழைக்கு கல்வாழை அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. தலத்தோட சிறப்பில் குபேரனோட ராவணன் போர் செஞ்சு குபேரன்கிட்ட இருந்த சங்கநிதி, பதுமநிதி அப்படிங்கிற அந்த செல்வ கலசங்களை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டார். குபேரன் வந்து அவரோட ஸ்தானத்தை இழஞ்சு தேவூர் இருக்க தலத்தில் இருக்கிற இறைவனை செந்தாமரை புஷ்பங்களால் அர்ச்சித்து வழிபட்டார். இந்த தலத்து இறைவனுடைய அருளால் குபேர கலசங்களை திரும்பி பெற்று மீண்டும் குபேர பட்டத்தை பெற்றார் குபேரன். குபேரனுக்கு பழங் பட்டம் வழங்கப்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிற பெருமை இந்த தலத்துக்கு இருக்கு. செல்வம் வளர்றதுக்காகவும் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுறதுக்காகவும் இந்த தலத்து இறைவனை வழிபட்டா குபேரனுக்கு சமமான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய ஐதீகம். இந்திரன் விருதாசுரனை கொன்ற பாவத்துக்காக இந்திர பட்டத்தை இழந்தார். அதுக்கப்புறமும் அவர் வந்து இங்கே இருக்க இறைவனை வணங்கி சாபம் நீங்க பெற்று மீண்டும் இந்திர பட்டத்தை பெற்றார். அதனாலேயே பதவி வேண்டுவோர், இழந்த பதவியை மீண்டும் பெற விரும்புவோர், வேலை வேண்டும் என்று தவிர்ப்பவர்கள் எல்லாருமே வந்து இங்கே இருக்கிற இறைவன் தேவபுரீஸ்வரரை வழிபட்டு அருள் பெறலாம் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. செல்வத்தை இழந்தவங்க, பதவியை இழந்தவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சூரிய தோஷம் உள்ளவங்களும் இந்த தலத்து இறைவனை வந்து வழிபடுறாங்க. இந்த தலத்து இறைவனை சூரியன் வழிபட்டிருப்பதாலையும் சூரியனால் இடர் வரும் என்று எண்ணுபவர்களும், ஜாதகத்தில் சூரிய தோஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இங்கே இருக்கிற தேவபுரீஸ்வரர் வழிபட்டா சூரியனுடைய அருள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஒளி இறைவன் மேல்பட்டு சூரிய பூஜை நடைபெறுறதை நம்ம தரிசிக்கலாம். இதை தரிசிக்கிறதுக்கு இன்றைக்கும் பக்தர்கள் பெருமளவில் திரண்டு இங்கே வர்றாங்க. மேலும் திருமணம் ஆகாதவங்க, புத்திரபாகியம் இல்லாதவங்க தேவூர் தலத்து இறைவனை திங்கட்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் பயன் பெறலாம் அப்படிங்கிறது கண்கூடா மக்கள் பார்க்குற ஒரு நம்பிக்கை. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிற பதிகத்தில் அவர் சொல்கிறாரு, காடு பயில் வீடுமடை யோடு கலன் மூடுமுடை யாடை புலித்தோல் தேடு பிலி யூனத்துடை வேடமிகு வேதியர் திருந்து பதிதான் நாடகம் தாடமஞ்சை பாடவரி தோடல் கைமறி பல நலமார் சேடுமிகு பேடையனம் ஊடிக்கண்ணில் மாடமிடை தேவூர் இதுவே அப்படிங்கிற திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிற இந்த பதிகம் மூன்றாம் திருமுறையில் எழுபத்தி நாலாவது பதிகமாக இடம்பெற்றிருக்கு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி தேவூர் ஆலயத்துக்கு போய் வேதபுரீஸ்வரரை வணங்கி மதுரபாஷினி அம்மையை வணங்கி அவர்களுடைய அருள் பெற்று இழந்த செல்வத்தையும் மீண்டும் நிறைய செல்வத்தை பெறுறதுக்கும் இறைவன் அருள் புரியணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.